ஓம் நமச்சிவாயனே போற்றி போற்றி. ஓம் சிவபெருமானே போற்றி போற்றி. ஓம் நந்தி வாகனா போற்றி போற்றி. ஓம் நமச்சிவாயா சிவகோம் நமக. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை எல்லாம் போக்கி நீ கேட்ட வரங்களை எல்லாம் உனக்கு அள்ளி கொடுக்க வேண்டும் என்று உன் அப்பன் சிவபெருமான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன் என் தங்கமே. இந்த பதிவை முழுமையாக கேட்டுவிட்டு சென்றால் மட்டுமே இவை அனைத்தும் உனக்கு நடக்கும் என் பிள்ளையே. இதை முழுமையாக கேள். உன் அப்பன் உனக்கு துணையாக இருப்பேன் என் குழந்தையே, என் அன்பு குழந்தையே. நினைத்தது எல்லாம் நடக்கும் நேரம் வந்துவிட்டது பிள்ளையே. நீ கேட்டதையெல்லாம் கொடுக்கும் நேரமும் வந்துவிட்டது பிள்ளையே. உன் அப்பன் மனமிறங்கி உனக்காக வந்திருக்கின்றேன். ஆனால் என் உன் கையில் வராமல் இருக்கின்றது என்றால் நீ எப்பொழுதுமே கவலையாக இருப்பதால்தான் அதுவெல்லாம் உனக்கு கை எட்டாமல் இருக்கின்றது. கை தட்டி தட்டி விட்டு போய்விடுகின்றது. கவலையை மறந்து சந்தோஷத்தில் நீ எப்பொழுதுமே இருக்க வேண்டும் என்பது இந்த அப்பன் ஆசை. அப்படி சந்தோஷத்தில் எப்பொழுது இருக்கிறாயோ அப்பொழுதுதான் அது உன்னுடைய கையில் வந்து சேரும் பிள்ளையே. உன்னை காக்கும் தெய்வம் நான் இருக்கும்போது நீ உன் வாழ்க்கையை நினைத்து பயம் கொள்ள வேண்டியது எதற்காக என் தங்கமே? எதை நினைத்தும் கவலைப்பட வேண்டாம் பிள்ளையே. உன் அப்பன் உனக்கு பலமான துணையாக இருக்கும் பொழுது நீ எதை எதையோ நினைத்து கவலைப்படுவதும், அது நடந்து விடுமா, இல்லை இது நடந்து விடுமா, நம் வாழ்க்கை இப்படி போய்விடுமா, இல்லை அப்படி போய்விடுமா, அவர்கள் இப்படி நினைப்பார்களா அப்படி நினைப்பார்களா என்று நீ கவலைப்படுவது எதற்கு பிள்ளையே? உன் வாழ்க்கையை பற்றி கவலைகள் உனக்கு தேவை கிடையாது என் பிள்ளையே. நான் உனக்கானதை பார்த்து கொள்வேன் என்று நம்பி என் கையில் உன் வாழ்க்கையை ஒப்படைத்துவிடு. நீ எப்பொழுதும் பாதுகாப்பான வலையில்தான் உன்னை நான் வைத்திருக்கின்றேன் என் தங்கமே. உனக்கு எந்தவித அச்சமும் வேண்டாம் என் பிள்ளையே. உன் அப்பன் சிவன் இருக்கின்றேன் என் குழந்தையே. என்னை நீ அழைத்தால் முன்னே பலமுறை உன் பிரச்சனைகளை தீர்த்து வைப்பேன் என் தங்கமே. அதற்கு முன் உன் மனதில் இருக்கும் வலிகள் எல்லாம் குறைந்துவிடும் என் பிள்ளையே. நான் இருக்கிறேன் அல்லவா, எதற்கு இதெல்லாம் உனக்கு என்றால் நீ எனக்கு மரியாதையே கொடுக்கவில்லை என்று அர்த்தம் பிள்ளையே. நீ எனக்கு மிக பிரியமான பிள்ளையாக இருக்கின்றாய் என்பதற்காகத்தானே உன் அப்பன் உன்னை சுற்றி வருகின்றேன். நான் இருக்கும் தைரியத்தில்தான் நீ எங்கும் செல்கின்றாய். உனக்கு எப்பொழுதும் பாதுகாப்பை நான் தருகின்றேன் என் குழந்தையே. ஏற்கனவே நான் உன்னுள் இருக்கின்றேன். ஆனால் நீ தைரியமாக இரு தங்கமே. நீ நினைத்ததை நான் நடத்தி கொடுப்பேன் அல்லவா? நீ கேட்டதை நான் கேட்டபடியே உன் கையில் நான் கொடுத்து விடுவேன் அல்லவா? சேர்க்கின்றேன், நிச்சயம் உனக்கு அனைத்தும் கிடைக்கும் பிள்ளையே. வாழ்க்கையில் சரி, உன்னுடைய வீட்டிலும் சரி, உன்னுடைய Arul என்னுடைய அருளால் இனி நல்லது நடந்து கொண்டுதான் இருக்கும் பிள்ளையே. உனக்கு இனி எல்லாவற்றிலும் உனக்கு ஜெயம் உண்டாக்கப் போகின்றேன் என் பிள்ளையே. எதையுமே அவ்வளவு சுலபமாக நினைத்து உன் மனதில் போட்டு அதையெல்லாம் நினைத்து நினைத்து குழம்பிக் கொண்டு இருக்காதே. அது அப்படி இப்படி என்று உன் மனதில் போட்டு குழப்புவதை விட்டுவிடு தங்கமே. உன்னோடு உன்னப்பன் உனக்கு பலமாக நான் இருக்கின்றேன் என் பிள்ளையே. என்றுமே உன் மனதில் என்னை எண்ணி கேள் குழந்தையே. நீ சந்தோஷமாக இருந்தால் உன் அப்பன் வர வரவேண்டிய நேரத்தில் உனக்காக வருவேன் என் பிள்ளையே. நீ சந்தோஷமாக இருந்தால் உனக்கு வரவேண்டியது உன் கைக்கு வந்து சேரும். அனைத்துமே வந்துவிடும் பிள்ளையே. உன்னை தேடி வரும் பிள்ளையே. எதற்காகவும் சோகமாக இருக்க வேண்டாம். எதை நினைத்தும் கவலையாக இருக்க வேண்டாம். உனக்கு வேண்டியதை எல்லாம் நான் செய்து கொண்டேதான் இருக்கின்றேன் தங்கமே. நீ எப்பொழுது எதை கேட்டு வருத்தப்பட்டு நின்றாலும் அப்பொழுதே அதை நான் முழுமையாக கொடுத்து விடுவேன் பிள்ளையே. உன் மீது முழுமையான நம்பிக்கையை வைத்திருந்தால் அந்த பாக்கியம் உனக்கு கிடைக்கும் பிள்ளையே. என்னை முழுமையாக நம்பினால் உனக்கு அந்த பாக்கியங்கெல்லாம் கிடைக்க பெறும் பிள்ளையே. என்ன நம்பி நீ உன் கடமைகளை செய்து முடி தங்கமே, போதும். என் பிள்ளைக்கு எல்லாவற்றிற்கும் பாதுகாப்பாகவே நான் இருப்பேன். அவர்களுக்கு குரலாக நானே வழி நடத்துவேன். இதை இதை மீண்டும் ஒரு முறை உணர்ந்தால் நான் உனக்கு கொடுத்த வாக்குப்படியே உன்னுடைய வாழ்க்கையில் என்றும் நான் இருப்பேன் பிள்ளையே. உனக்குள் நான் இருக்கின்றேன் என் பிள்ளையே. அதனால் மகிழ்ச்சியாக இரு என் தங்கமே. உனக்கு தேவையான அன்பும் மாறுதலும் உன் மடியில் இருக்கின்றது. அதை நீ தாராளமாக எடுத்துக்கொள். எது தேவையாக உறவோ அதை பயன்படுத்திக்கொள் என் குழந்தையே என்று தெரிந்து நீ அமைதியாக கடந்து வருகின்றாய் பல வழிகளை. அதை உன் அப்பன் நான் அறிந்தேன் தங்கமே. எது தேவையோ எது உன் வாழ்க்கை தேவை அவர்க்கு இல்லை என்று எப்பொழுதும் தூக்கமாக எரிகின்றாய் என் குழந்தையே. அப்பொழுது தனியாக உன் கண்களில் கண்ணீரோடு உன்னை நீ தனிமைப்படுத்தி கொண்டிருக்கின்றாய் அல்லவா? இது எல்லாம் எதற்கு என் பிள்ளையே? இந்த நிலையை உனக்கு நிச்சயமாக மாற்றித் தருவேன் உன் அப்பன் நான் இருக்கின்றேன். உன் தனிமைகளை போக்கி உனக்கான அனைத்தையும் அப்படியே மாற்றி கொடுக்க உன் அப்பன் நான் இருக்கின்றேன். எதையும் எதற்காகவும் விட்டு கொடுக்கவும் தேவையில்லை. எதுவும் உனக்கில்லை என்றால் அதை எடுத்துக்கொள்ளவும் தேவையில்லை. உன்னுடையது உனக்கே வந்து சேரும்படி செய்வேன் என் குழந்தையே. உன்னுடையதை மற்றவர் எடுக்கும்படியும் நான் செய்ய மாட்டேன். அது அப்படி தவறி சென்றால் அதை உன்னுடனே கொண்டு வந்து திருத்தி மாற்றி கொடுப்பேன் என் பிள்ளையே. உனக்காக நான் இருக்கின்றேன். என்னை நீ முழுமையாக நம்பினால் இதை நிச்சயம் முழுமையாக கேட்டாலும் உனக்கு அனைத்தும் நல்லபடியாக நடத்தி இந்த வாக்கை மெய்வர செய்வேன் என் பிள்ளையே. நீ தைரியமாகவும் கவலையில்லாமலும் இருந்தாலே இந்த அப்பனுக்கு போதும் என் பிள்ளையே. ஓம் நமச்சிவாயனே போற்றி போற்றி. ஓம் சிவபெருமானே போற்றி போற்றி. ஓம் நந்திவாகனா போற்றி போற்றி. வாழ்க வளமுடன்.